ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் அறிவழகன். இது உங்கள் Daily Health Tamil. இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறது, நமது உடலின் மிக முக்கியமான உறுப்புதான் மூளை. அந்த மூளையை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மிக அவசியம். ஆனால் நாம அன்றாடம் சாப்பிடும் சில உணவுகள் நமது மூளையின் செயல்பாட்டை மெதுவாக பாதிப்படைய செய்யுது. டாக்டர் எச்சரிக்கும் நாம தவிர்க்க வேண்டிய அந்த 5 முக்கியமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த காணொளியில பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலனா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் உணவு, பதப்படுத்தப்பட்ட சர்க்கரை. வெறும் வெள்ளை சர்க்கரை மட்டுமல்லங்க, பேக்கரி தயாரிக்கக்கூடிய உணவுகள் மற்றும் கார்பனேட்டட் குளிர்பானங்கள் இது எல்லாமே அடங்கும். இந்த அதிகப்படியான சர்க்கரை நம்ம எடுத்துக்கும் பொழுது அது கொழுப்பாக மாறி இரத்த குழாய்களில் படிந்து மூளையில் பக்கவாதத்தை ஏற்படுத்துது. மூளைக்கு சர்க்கரை ஒரு கழிவுப் பொருள் போல செயல்படுவதால இந்த உணவுகளை அறவே தவிர்க்கிறது நல்லது. இரண்டாவது உணவு, பாதரசம் நிறைந்த மீன்கள். மீன்கள் சத்துள்ளவைதான். ஆனால் சுறா, அயிலை, சூரை மற்றும் பெரிய வஞ்சரம் போன்ற பெரிய மீன்களில் பாதரசத்தின் அளவு அதிகமாக இருக்கும். இது ஒரு மெதுவான விஷம் போல செயல்பட்டு மூளையை மழுங்கடிக்கும். இது போன்ற பெரிய மீன்களை நீங்கள் வாங்கும்போது அவற்றின் தோலை நீக்கிவிட்டு சாப்பிடுவது நல்லது. மூன்றாவது உணவு, அதிக உப்பு நிறைந்த உணவுகள். கருவாடு மற்றும் ஊறுகாய் போன்ற அதிக உப்புச்சத்துள்ள உணவுகளை அளவோடு சாப்பிட வேண்டும். இதை அன்றாட உணவில் அதிகமாக சேர்த்து கொண்டால் அது இரத்த அழுத்தம் அதிகரிக்க காரணமாகிறது. இதனால மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு மழுங்கி போகிறது. பாக்கெட் சிப்ஸ், இன்ஸ்டன்ட் சூப் இந்த மாதிரி உணவுகளை அறவே சாப்பிடுறத தவிர்த்துக்கணும். அதுலயும் குழந்தைகளுக்கு இந்த உணவை அறவே கொடுக்கக்கூடாது. நான்காவது உணவு, எண்ணெயில் பொரித்த உணவுகள். அதாவது டீப் ஃப்ரை செய்யப்பட்ட உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதை தவிர்க்கணும். முக்கியமா ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணியாக மாறும். இது மூளை மட்டுமின்றி உடல் முழுவதையும் பாதிக்கக்கூடிய ஆபத்து இருப்பதால இவற்றையும் கவனமாக தவிர்க்க வேண்டும். ஐந்தாவது உணவு, உறைந்த உணவுகள். இன்றைய காலகட்டத்தில் சிக்கன், மட்டன் முதல் பட்டாணி வரை அனைத்துமே உறைந்த நிலையில் கிடைக்கின்றன. இந்த உணவுகளை பதப்படுத்துவதற்காக சேர்க்கப்படும் ரசாயனங்கள் மற்றும் பிரிசர்வேட்டிவ்கள் மூளைக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கின்றன. IQ level குறைவதுடன் மூளை சம்பந்தமான பல நோய்கள் வரலாம். முடிந்தவரை ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் உணவுகளை சாப்பிடுங்கள். குறிப்பாக குழந்தைகளுக்கு இவற்றை தவிர்ப்பது அவசியம். நல்ல உணவுகளான கீரைகள், காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் மற்றும் விதைகள் போன்றவற்றை சேர்த்து இந்த தவிர்க்க வேண்டிய 5 உணவுகளை புறக்கணித்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் நமது மூளையை நாம் பாதுகாக்க முடியும். ஆரோக்கியமான மூளைதான் நல்ல வாழ்க்கையின் அடிப்படை. இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.